அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பல விஷயங்களில் இன்றைக்கு உலக அரங்கில் பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு சக்தியாக தாலிபான்கள் மாறியிருக்கிறார்கள். அவர்களுடைய இந்திய வருகை பெரிய அளவில் பேசப்பட்டது. அமீர் கான் முத்தகி அவர்களுடைய வெளிநாட்டு விவகார தலைவர் இந்தியா வந்தது பெரிதாக பேசப்பட்டது. இந்த முத்தகி தேவபந்தில் படித்தார் என்று சிலர் போட்டு விட்டார்கள். இல்லை, தேவபந்து தாருல் உலூம் தேவபந்தனுடைய சிலபஸில் அவர் வேற மதரசாக்கள்லாம் ஓதினார். ஆனால் தாருல் உலூம் தேவபந்து வந்து இந்த அநியாயங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு கூட்டத்தை திருக்குரான் நபிமொழி ஆகியவற்றின் அடிப்படையில் கூறு எழுப்புகின்ற வகையில் தன்னுடைய பாடத்திட்டங்களை பாடத்திட்டங்களை அமைத்திருக்கிறது. அது குரானை படித்து கொடுத்தாலே போகிறோம், இதுதான் வரும். அதுக்கு தனியான பாடத்திட்டங்கள் இல்லை. நாம் உலகெங்கும் ஆயிரக்கணக்கான முஜாஹிதுகளை பற்றி கேள்விப்படுகிறோம். மிகவும் பிரபல்யமான முஜாஹிது ஒமர் முக்தார். நமக்கு ஒமர் முக்தாருடைய வரலாறுல பின் முன்னெல்லாம் நம்ம பார்க்கிற இல்லை. ஏன்னா ஒமர் முக் ஒமர் முக்தார் உடைய வரலாற்றில் அவர் முசோலினியுடைய படைகளை எதிர்த்து பத்தாண்டுகள் சண்டையிட்ட அந்த வரலாறு தான் நமக்கு தெரியும். ஆனால் உண்மையிலே அவர் சனூசி என்ற ஒரு பேர் இயக்கத்தை சார்ந்தவர். இந்த சனூசிகள் வந்து நாற்பது வருடம் மொத்த சண்டையில பத்து வருடம் தான் ஓமர் முக்தாருடைய தலைமையில் நடந்தது. இந்த சனூசிகள் தங்களை வந்து முதல்ல ஒரு சிறு கூட்டமாக, அதாவது இஸ்லாத்தினுடைய அனைத்து விழுமியங்களையும் செயல்படக்கூடிய ஒரு சமூக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டார்கள். வட்டி கிடையாது, குடி கிடையாது, விபச்சாரம் கிடையாது, இந்த மாதிரி உள்ள தீமைகள் இல்லை, அது போன்ற வ அது போல வரதட்சணை இல்லை. இது மாதிரி ரசூல்லா கட்டமைத்த முதல் தலைமுறை சமுதாயத்தை போல ஒரு சமுதாயத்தை கட்டமைத்தார்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்து கொண்டு வந்தது. எப்படி விரிவடைந்து பலரும் இந்த மக்களுடைய வாழ்க்கை, இவர்களுடைய வியாபாரத்தில் காட்டுகின்ற நேர்மை நேர்மை இவையெல்லாம் பார்த்து இஸ்லாத்தில் இணைய ஆரம்பித்தார்கள். ஆக அது ஒரு பெரிய குழுவாக மாறியது. அதன் பிறகு அவர்களை தாக்குவதற்கு வந்த எல்லா படைகளையும் தாக்கி தகர்த்து ஒன்றுமில்லாமல் ஆக்கினார்கள். பெரிய ஆயுதங்கள்லாம் அவங்கள்ட்ட இருக்கல, பல ஆயுதங்கள் தயங்கி வந்த பல குரூப்புகளையும் பல அதாவது இந்த இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் அழிக்க வேண்டும் என்று இயல்பாக கருதுகிற, அதாவது அல்லாஹ் சொன்னான்ல, நீங்கள் ஈமான் கொண்டா கொண்டால் உங்களை அதிலிருந்து வெளியில கொண்டு வருவதற்கு மற்றவர்கள் முயற்சி செய்வார்கள், தங்கள் நாவாலும் தங்களுடைய நாவாலும் தங்களுடைய கைகளாலும் உங்களை தடுப்பார்கள். அந்த முயற்சி பெரிய அளவில் நடைபெற்றது. அதையெல்லாம் தடுத்தார்கள். முசோலினி பயந்துட்டான், இவங்க இப்படி வளர்ந்துட்டு வராங்க, நம்மளை வந்து இவன் கை எங்கேயும் வந்து இஸ்லாத்தை கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு பயந்துட்டான். இவர்களை நாம் எதிர்த்து ஜெயிக்க முடியாத ஒரு சக்தியாக மாறிவிடுவார்கள். அதனால படை அனுப்பினா இப்ப படத்துல நடக்கிற எல்லா விஷயமும் படம் பார்த்து படத்தை பார்த்து தெரிந்து கொண்டீர்கள். அதுல கடைசியா முப்பதாவது ஆண்டுல சனூசி வந்து என்ன செய்தாரு, போய் அரபு நாடுகளோட உதவிகளை பெறலாம் என்று போனார். அவரை வழியில வச்சு முசலினுடைய ஆட்கள் அல்லது ஆங்கில படைகள் தடுத்து விட்டார்கள் அல்லது கொலை செய்து விட்டார்கள்லாம் செய்து கொண்டு அவர் போகும்போது டெம்பரரியா ஒமர் முக்தாரை நியமிச்சுட்டு போனார். நான் வர்றது வரை இந்த போரை, இந்த அநியாயத்துக்கு எதிரான இந்த போரை நீ தடுத்து நிறுத்தணும். அவர் தான் உமர் முக்தார். இவங்க எல்லாம் எங்க உருவானாங்க? எங்கேயோ ஒரு த தனி தளத்தில் உருவானவங்க இல்லை. இவங்களுக்கு இருந்த கல்வி அறிவுங்கிறது திருக்குரானை மட்டும் அடிப்படையாக கொண்ட, நபிமொழி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட. நான் எதுக்கு சொல்லேன்னா, இந்த ரெண்டு டெக்ஸ்ட்டுமே அநியாயத்தை எதிர்த்து எதிர்ப்பதற்கு, வெறுங்கையோடு எதிர்ப்பதற்கான தைரியத்தை தந்துவிடும். அது மாதிரிதான் இன்னைக்கு உலக அரங்கில் நாம் பார்க்கின்ற பல நூறு பல நூறு போராளிகள் கூட்டங்களும். அப்போ அதே போல உருவான ஒரு கூட்டம்தான் தாலிபான்கள். முதல்ல கம்யூனிஸ்ட் ரஷ்யா போகுது அவங்களை ஆக்கிரமிக்க. அவர்கள் நான்கு ஐந்து மாணவர்கள் ஒன்று சேர்ந்து அந்த போராட்டத்தை தொடங்குகிறார்கள். புற உல முஸ்லீம் உலகம் பார்க்கறது பரவாயில்லையே, ஒரு பெரிய வல்லரசை ஏற்று நிற்கிறாங்களே, அந்த மாணவர்களுக்கு நாம் உதவி சொல்லலாம்னு உலகெங்கும் இருந்து முஸ்லீம் இளைஞர்கள் அங்கே செல்கிறார்கள். கடைசியில் ஆப்கானிஸ்தானில் இரண்டாவதாக முதல்ல ஆங்கில ஏகாதிபத்தியம் விழுந்தது, அடுத்தது ரஷ்யா என்ற வல்லரசு விழுந்தது. அதுக்கு பிறகு அமெரிக்காங்கிற வல்லரசு அங்கே போய் நிறைய மிடில் பண்ணிச்சு, அதுவும் முடியலை. இருபது வருஷம் இருபத்தொன்பதாயிரத்தி ஐநூறு சஹீதுகளை, ஒரு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரம் சஹீதுகளை சந்தித்து அவர்கள் கடைசியில் வெற்றியை நிலைநாட்டினார்கள். அவர்களோட இங்கே உள்ள வருகையில மிக முக்கியமான பகுதி இங்கே இருக்கக்கூடிய விவேகானந்தர் இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷனுக்கு அவங்க போனார். இந்த விவேகானந்தர் இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் வந்து எஸ் எம் முஷ்ரிஃப் நமக்கு தருகின்ற அவருடைய புத்தகம் ஹூக்கில்டு கர்கரை, ஒய் ஜுடிஷியரி ஆல்சோ, கர்கரை கொலை செய்தது யார், நீதித்துறை ஏன் மயங்கியது, இப்பொழுது கடைசியாக வந்திருக்கக்கூடிய பிராமிஸ் பாம்பு முஸ்லிம்ஸ் ஹேங்குடுங்கிற புத்தகம். இந்த மூன்று புத்தகத்திலே அதுல நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அவங்க எல்லாம் பாலிசி மேக்கர்ஸ். அங்கே எல்லாரும் வருவாங்க, பத்திரிகையாளர் வருவாங்க, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் வருவாங்க, கரண்ட்ல இருக்கக்கூடிய நீதிபதிகள் வருவாங்க, ஐபி வரும். இப்படி ஒரு இந்துத்துவ திங்க் டேங்க் தான் சொல்லுவாங்க அதை. அதனுடைய மூளையாக, இந்துத்துவாவினுடைய மூளையாக செயல்படக்கூடிய அங்க ஒரு சந்திப்புக்கு இவர் போயிருக்கார். அது நமக்கு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அங்க ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங் என்று யாரும் வந்து அதுக்கு மேல உள்ள தகவலை சொல்லலை. உள்ள உரையாற்றி இருக்கிறார், கேள்விகளுக்கு பதில் சொல்லி இருக்கிறார். முதல்ல இப்படி ஒரு திங்க் டேங்கை சந்திக்கணும்னு சொல்லி இந்திய அரசாங்கம் அவரை அங்கே அனுப்பியது ஆச்சரியமாக இருக்கிறது.
அவர்களோட இடக்கு முடக்கான கேள்விகளுக்கு அவர் பதில் சொன்னது அதை விட பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. தைரியமாக அங்கேயும் சென்று வந்தார் என்பதுதான் நமக்கு மிகப்பெரியதொரு செய்தியாக இருக்கிறார் இருக்கிறது. அதனால்தான் இந்த வைகரையில் வந்தார்கள் வென்றார்கள்னு தலைப்பு போட்டு தாலிபான்களுடைய இந்திய வருகையை நாங்கள் இந்த குறிப்பிட்ட விவேகானந்தர் இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் நிகழ்வையும் குறிப்பிட்டு அதில் குறிப்பிட்டு இருக்கிறோம். ஆக தாலிபான்கள் என்று வந்தார்கள், இந்தியாவில் வந்து ரெகக்னிஷனை வாங்கிட்டாங்க. பாகிஸ்தான் வந்து எப்படி இல்லாமல் அந்த தாலிபான்களை இந்தியாவுக்கு எதிராக திருப்புறதுக்கு பல முயற்சிகளை செய்தது. அவங்க நியாயமா நடந்துக்கிட்டாங்க. யார் நமக்கு உதவி செய்யறா, யார் நமக்கு எதிராக இருக்கிறாங்கிறத வந்து கணக்கு பார்த்து தான் அவங்க செயல்பட்டாங்க. ஆனா இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில வச்சு பார்க்கும்போது முஸ்லிம்களுக்கு இயல்பாகவே ஒரு சின்ன நிகழ்ச்சி இருக்கும். இந்த இந்தியன் இஷ்யூஸை வந்து பேச, இது நம்ம பேச வேண்டிய விஷயம், இது அவங்க பேச வேண்டிய விஷயம் இல்லை. நீங்க வந்து உங்களுடைய இன்டர்னல் அஃபேர்ஸ்ல தலையிடாதீர்கள் ஒரே ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. அது போல அதை இயல்பாக பார்த்தாலும் நம்ம தான் அங்கே நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு எதிராக பல்வேறு ஃப்ரண்ட்லையும் நம்ம போராடி வருகிறோம். அது இல்லைன்னு இல்லை. இப்போ எஸ்ஐஆர் வந்தது, தெருவுக்கு தெருவு போட்டாங்க முகாம்கள். இப்படிதான் அதை எதிர்கொள்கிறது என்பது சரியான விஷயம். அந்த வகையில் அவர்கள் இந்தியா வந்தார்கள், அவர்களுடைய காரியத்தை சாதித்தார்கள், சென்றார்கள். இவருக்கு என்ன இன்னொரு முக்கியத்துவம் என்னன்னா, இவர் கம்யூனிஸ்ட் ரஷ்யாவுக்கு எதிரான யுத்தத்திலே இருந்திருக்காரு, கேபிட்டலிஸ்ட் அமெரிக்காவினோட யுத்தத்திலே இருந்திருக்காரு, அமெரிக்கா சரண்டர் ஆகும்போது உள்ள ஒப்பந்தத்திலே இருந்திருக்காரு. இப்போ உலகம் முழுவதும் சென்று ஒவ்வொரு ஆதரவு தேடுவதிலையும் வெற்றி பெற்று வருகிறார். அதனால அமீர் கான் முத்தகி பல வெற்றிகளை பெற்று வருகிறார். இவர் ஒரு காலத்துல தீவிரவாதின்னா அவருக்கு தலைக்கு அஞ்சு மில்லியன் டாலரும் அமெரிக்கா வச்சிருந்தது. இன்னைக்கு அவரை போல ஒரு டிப்ளமேட் கிடையாது உலகத்துல அப்படின்னு எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு அவர் உயர்ந்திருக்கிறார். அந்த தாலிபான்கள் இஸ்லாமிக் அமீரகத்தை இஸ்லாமிய விதிமுறைகளுக்கு முன்னின்று வளர்த்து பெரிதாக்கி வருகிறார்கள். பெண்களை பற்றி பலரும் சொன்னாங்க. ஆனா விவேகானந்தர் இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன்ல பெண்களும் அதில் கலந்துக்கிட்டாங்க. நாங்கள் அந்த போட்டோவும் பார்த்து போட்டிருக்கோம் வைகறை வெளிச்சத்துல இந்த டிசம்பர் இஷ்யூல. அதை படியுங்கள், இன்னும் நிறைய தகவல்கள் கிடைக்கும். வாய்கிறதவான அல்ஹம்துலில்லாஹ்.